தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசி தமிழக வீரர் அஸ்வின் பிரம்மாண்ட உலக சாதனை. வெலவெலத்து போன உலக கிரிக்கெட் ஜாம்பவான்கள், அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது இந்தியா வங்கதேச அணிகளுக்கான டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இரண்டு போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றதை தொடர்ந்து நேற்றைய தினம் இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கும் போதே மழையோடு தாங்க தொடங்குச்சு. ஏன்னா மழை காரணமாக நேற்றைய போட்டி தாமதமாக தொடங்கி விரைவாகவே முடிவுக்கு வந்தது. அதாவது டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஓவர்களாவது வீச வேண்டும். ஆனால் நேற்றைய போட்டியிலோ முதல் நாள் ஆட்டத்தில் மழை காரணமாக வெறும் முப்பத்தி ஐந்து ஓவர்கள் மட்டுமே வீசப்பட்டது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச நம்ம இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ ஓரளவுக்கு சுமாரான தொடக்கத்தையே கொடுத்தது. அதற்கு காரணம் நம்ம இந்திய அணி பவுலர்களான ரவிச்சந்திரன் அஸ்வினும் மற்றும் ஆகாஷும் தாங்க. இவர்கள் இருவரும் சிறப்பாக பந்து வீசி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை பயங்கரமாக கட்டுப்படுத்தினார்கள். இதனால் நேற்றைய ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது பங்களாதேஷ் அணி. அதனைத் தொடர்ந்து இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இரண்டாவது நாள் ஆட்டமும் இப்போது மழையால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியம். அதற்கு காரணம் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இடம்பெற வேண்டுமென்றால் அடுத்து வரும் ஒன்பது டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி குறைந்தது ஆறு போட்டியிலாவது வெற்றி பெற வேண்டும். ஆகையால் தான் பங்களாதேஷுக்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த போட்டி ஒருவேளை மழையால் தடைப்பட்டு போட்டி சமனில் முடிவதாக அறிவிக்கப்பட்டால் அது இந்திய அணிக்குத்தான் பாதகம். ஆனாலும் கூட கடைசி இரண்டு மூன்று நாட்கள் கூட மழை பெய்யாமல் இந்த போட்டி நடைபெற்றால் பங்களாதேஷ் அணியை விரைவாகவே சுருட்டிவிட்டு இந்திய அணி எளிதாகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிடும் என்றே நம்பலாம். அந்த அளவுக்கு இந்திய அணியின் ஃபார்ம் என்பது இப்போது வேற லெவலில் உள்ளது. அதற்கு உதாரணம் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்த போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று நடைபெற்றது. அந்த வார்ம் அப் மேட்சில் நம்ம அஸ்வின் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை செய்திருந்தார். இதுவரை இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சாதனையை செய்திருப்பது என்பது இதுவே முதல் முறை. இன்னும் சொல்லப்போனால் இதுவே கடைசி முறை. ஏனென்றால் இனிமேல் இப்படி ஒரு சாதனையை மற்ற எந்த ஒரு கிரிக்கெட் வீரராலும் செய்ய முடியுமா என்பதை யோசித்து கூட பார்க்க முடியாதுங்க. ஆமாங்க, அதுக்கு காரணம் இந்த வார்ம் அப் டெஸ்ட் மேட்சில் தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக அஸ்வின் வீசியிருந்தார். எப்படி தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு ஓவர்கள்? அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு ஓவர் மெய்டன் வீசுவதே இந்த காலத்தில் அரிது.
ஆனால் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு மேலாக ஒரு ரன் கூட கொடுக்காமல் நூற்றி முப்பத்தி இரண்டு பந்துகளையுமே மெய்டன் பந்துகளாக வீசி கிரிக்கெட் உலகையே கதிகலங்க வைத்துவிட்டார் நம்ம அஸ்வின். இதற்கு முன்பு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது வருடத்தில்தான் நம்ம இந்திய வீரரான பாபு நட்கர்னி என்ற பவுலர் தொடர்ச்சியாக இருபத்தோரு ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசியிருந்தார். இவருக்கு பிறகு நம்ம இந்திய வீரர் ரவீந்திர ஜடேஜா தான் தொடர்ச்சியாக பதினேழு ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசியிருக்கிறார். ஆகவே இந்த சாதனைகளில் முதல் இரண்டு இடங்களையும் பிடித்திருப்பது நம்ம இந்திய வீரர்கள் மட்டும்தான். என்னதான் கிரிக்கெட் வரலாற்றில் பந்துவீச்சில் ஜாம்பவனாக திகழும் Muttiah Muralitharan, Shane Warne, Brett Lee, Shoaib Akhtar உள்ளிட்டவர்களுக்கு கூட இந்த தொடர்ச்சியாக வீசப்பட்ட மெய்டன் ஓவர்கள் என்ற சாதனையில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பாபு நட்கர்னியின் அந்த சாதனையவே முறியடித்து இப்போது தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு ஓவர்களை மெய்டன் ஓவர்களாக வீசி நம்ம தமிழக வீரர் அஸ்வின் புதிய சாதனையை படைத்திருப்பது இந்த ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அஸ்வினின் இத்தகைய சிறப்பான உலக சாதனை பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.